2026 நெருங்குகிற நேரம், இந்த நேரத்திலே நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் இங்கே வந்திருக்கிற உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எந்த பதிலை சொன்னாலும் எப்போது போகும் எப்படி போகும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேச வேண்டி இருக்கிறது. சீமானை போல அள்ளிவிட முடியாது. இன்றைக்கும் நான் தொண்டனாக இருக்கிறேன் என்பதை வலியுறுத்தி விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் நான் தலைவர் இல்லை. அந்த தலைவருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் நாம் கூர்ந்து கவனிக்கின்ற போது பல்வேறு கருத்துக்கள் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவருடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு மாதத்திற்கு முன்னால் இடத்திலே தேதியை கேட்டார். நானும் அதற்கு ஒப்புதலை வழங்கினேன். இப்போது இருக்கிற சூழ்நிலை இக்கட்டான சூழ்நிலை என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். ஒரு மாதத்திற்கு முன்னாலே இருக்கிற நிலை வேறு, இன்றைக்கு இருக்கிற நிலை வேறு. இந்த நிலையை நான் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறேன் என்பதை காணுகின்ற போது பாண்டே அவர்கள் மன்னித்தருவார் என்று நான் கேட்கிறேன். ஏன்னு சொன்னால் இங்கே வருகின்றிருக்கிற அத்தனை பேரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தொலைக்காட்சி அங்கே வெளியே நின்று கொண்டிருக்கிறது. நான் உள்ளே நுழைந்த உடனேயே இன்றைக்கு கேட்டால் இரண்டே கேள்விதான். நீங்கள் சட்டப்பேரவை தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறீர்கள், நீங்கள் எப்படி அவரை காண்டு இன்றைக்கு சந்தித்தீர்கள் என்று கேட்டார். நான் அப்போது சொன்னேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் 6 பேரும் அங்கே சென்றோம், நான் மட்டும் அல்ல. எனக்கு இன்றைக்கு தேவை என்ன என்று சொன்னால், என்னுடைய பகுதியில் இருக்கிற மக்களுடைய நலன் கருதி 2 நாட்களுக்கு முன்னாலே விவசாயிகள் பவானி ஆற்றங்கரைய ஓரத்திலே அங்கே இருக்கின்ற சுற்றுச்சூழல் பாதிக்கின்ற அளவிற்கு ஒரு சாயப்பட்டறை கொண்டு வருகிறார்கள், அதை தடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலே ஒரு 200 பேருக்கும் மேற்பட்டவர்கள் எங்களிடத்திலே மனுக்களை தந்தார். அந்த மனுவை பெற்றுக்கொண்டு சபாநாயகரிடத்திலே சென்று இன்று ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுப்பதற்காக நான் சென்றேன். அதையே ஒரு பெரிய செய்தியாக இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. sengottaiyan எப்படி சபாநாயகரை சந்தித்தார்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகரை சந்திப்பது சகஜமான நிலை. ஏனென்று சொன்னால் அப்படி சந்திக்கின்ற போதுதான் நம்முடைய குறைபாடுகள் என்ன இருக்கிறது, ஒத்திவைப்பு தீர்மானம் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னாலே அவரிடத்திலே அனுமதி பெற வேண்டும். ஆகவே அதையெல்லாம் ஒரு விமர்சனமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற நிலையிலே நான் இக்கட்டான சொல்லி உங்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நான் மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இங்கே இருக்கின்ற நண்பர்கள் எல்லோரும் ஒவ்வொரு கருத்துக்களை இங்கே பரிமாறினார்கள். நான் இதை கேள்விகள் கேட்கின்ற போது நான் கூர்ந்து கவனித்தேன். ஒரு மனிதன் எப்படி உயர வேண்டும், ஒரு மனிதனுடைய கேள்விகள் எப்படி இருக்கிறது என்பதை இங்கே கண்கூடாக பார்க்க முடிந்தது. என்னுடைய பயணங்கள் என்பது புரட்சி தலைவரால் முதல் முதலே அடியெடுத்து வைத்தேன். அதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கின்ற போதும் சரி, அதே நேரத்தில் அரசியல் வருவதற்கு முன்னால் அவருடைய திரைப்படத்தை தான் நான் பார்த்தேன். அவருடைய திரைப்படங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் கூர்ந்து கவனிக்கின்ற போது இன்றைக்கு இருக்கின்ற அரசியலை போல அல்ல.
ஒவ்வொருடைய வாழ்க்கை தரத்தையும் ஒவ்வொருடைய எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையை திரைப்படத்திலே மக்களுக்கு எடுத்துச் சொல்லி ஒரு புரட்சியை உருவாக்கிய வரலாற்றை படைத்தவர் புரட்சித் தலைவர் என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அவர் சாதாரணமாக இங்கே தன்னுடைய அரசியல் வரலாற்றில் இடம்பெறவில்லை. அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் நீங்கள் பார்க்கின்ற போது ஒவ்வொன்றும் நாம் கூர்ந்து கவனிக்கின்ற போது வாக்களிக்காத மக்களாக இருக்கிற ஊசி பாசி வித்துக் கொண்டிருக்கிற அந்த மக்களுக்கும் ஒரு பாடலை பாடிய வரலாற்றை படைத்த ஒரே தலைவர் புரட்சித் தலைவர் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் அரசியலிலே தனக்கு வாக்களிக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் அந்த பயணத்தை மேற்கொள்கிற நிலையை மாற்றி காட்டினார். நான் இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், அவருடைய பயணங்கள் என்பது எல்லோரும் ஈர்க்கக்கூடிய பயணமாக இருந்தது. அதிலே நாங்கள் இடம் பெற்றோம். அவரோடு வாழ்க்கை எங்களுடைய பயணங்களையும் தொடர்ந்து அவரோடு நடைபெற்றோம். ஆகவே அவருடைய பயணங்கள் என்பது நாங்கள் இன்றைக்கு இதய தெய்வம் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணமே இதய தெய்வமாக வாழ்ந்து காட்டிய வரலாற்றை படைத்த ஒரே தலைவர் என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இங்கே வருகின்ற மக்களுக்கு தெரிவதற்கு இங்கே இருக்கின்ற உங்கள் அத்தனை பேரும் ஆற்றல் மிக்கவர்கள். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருடைய கருத்துக்களை நான் பார்க்கின்ற போது கூர்ந்து கவனிக்கிறேன். எல்லோரும் அரசியல் மட்டுமல்ல, பொருளாதாரம், நாடு எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நாடு எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கெல்லாம் பல்வேறு கேள்விகள் இங்கே கேட்டீர்கள். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க சக்திகளாக இங்கே நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடத்திலே நான் இன்றைக்கு சிக்கலான நேரத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட செய்திகளை தெரிந்து கொண்டு நாடு எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கு ஒரு புள்ளி விவரத்தை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அறிஞர் பெருமக்களாக நீங்கள் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு கோடான கோடி நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நான் வருகிற போது நான் முதலிலே பார்த்தேன், இந்த நிகழ்ச்சியை காணுகின்ற போதே ஆண்டாள் அந்த நிறுவனத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்டாள் என்று சொன்னாலே எப்போது ஆட்சியை ஆளப் போகிறார் என்ற கேள்விதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற நிலை. ஆகையால் இங்கே 2026 நெருங்குகிற நேரம், இந்த நேரத்திலே நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் இங்கே வந்திருக்கிற உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எந்த பதிலை சொன்னாலும் எப்போது போகும் எப்படி போகும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் தடுமாறாமல் ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேச வேண்டி இருக்கிறது. சீமானை போல அள்ளிவிட முடியாது. ஏன்னு சொன்னால் அவர் எப்படி வேண்டுமானாலும் கருத்துக்களை சொல்லலாம், அவருடைய உணர்ச்சிகளை பொறுத்து கொண்டு அவர் எப்படி வேண்டுமானால் கருத்துக்களை சொல்வார். கேட்பதற்கு இளைஞர்கள் இருக்கிறார். அவர் கருத்துக்கள் அத்தனை பேரும் ஈர்க்கக்கூடியவர்களாக இளைஞர் பட்டாளங்களிடத்தில் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலும் நிதானத்தோடு ஒரு இயக்கத்தில் இருக்க வேண்டும் என்ற முறையில் வார்த்தைகளை உங்களிடத்தை அள்ளித்தர வேண்டிய சூழ்நிலைகள் எங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அவருடைய பயணங்கள் என்பது ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறது.
இங்கே பேசுகிற போது கூட சில பேர் சொன்னார்கள், ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு இடங்களும் பற்றி சில பேர் கருத்துக்களை சொன்னார். அன்றைக்கு அவர் சொன்னார், ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்கள் என்றார். இந்தியா இன்றைக்கு ஒருமைப்பாடோடு இருக்கிறது என்று சொன்னால் எல்லோரும் ஒருங்கிணைந்து நாட்டிலே வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் திரைப்படத்திலே அவர் சொன்னார். பல்வேறு கருத்துக்களை நாங்கள் கேட்டதற்கு பிறகுதான் அவரோடு நல்ல தலைமையின் மீது நாம் விசுவாசத்தோடு அந்த பணிகளை ஆற்ற வேண்டும் என்று தொண்டனாக இருந்து நாங்கள் அந்த பணிகளை ஆற்றினோம். இன்றைக்கும் நான் தொண்டனாக இருக்கிறேன் என்பதை வலியுறுத்தி விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் நான் தலைவர் இல்லை, கருத்துக்களை சொல்கிற ஒரு தொண்டனாக இருந்து இந்த இயக்கத்திலே நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அந்த தலைவருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் நாம் கூர்ந்து கவனிக்கின்ற போது பல்வேறு கருத்துக்கள் நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.